வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வந்து நம்ம நடுவன் குரல் அறக்கட்டளை சார்பா மக்களுக்கு இலவச உணவு வழங்கிட்டு இருக்கோம். இன்னைக்கான உணவு பார்த்தீங்கன்னா மீல் மேக்கர் பிரியாணி. அதை எப்படி சமைக்கிறதுன்னு பார்ப்போம். இன்னைக்கு நம்ம 5 கிலோ மீல் மேக்கர் பிரியாணி செய்ய போறோம். அதுக்கு அரை கிலோ எண்ணெய் ஊத்துறேன் நான். இப்ப எண்ணெய் சூடாயிருச்சு. எண்ணெய் சூடானதும் அந்த மீல் மேக்கர் பிரியாணிக்கு தேவையான பட்டை, சோம்பு, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ, அந்த மசாலா ஐட்டத்தை நம்ம சேர்த்துருவோம். அது கூடவே ஒரு கால் கிலோ பச்சை மிளகா, 5 கிலோ அரிசிக்கு கால் கிலோ பச்சை மிளகா போடுறோம். அது கூட ஒரு 1.5 கிலோ வெங்காயம். இப்ப அந்த மசாலாவோட சேர்த்து வெங்காயம், பச்சை மிளகா எல்லாத்தையும் கொஞ்சம் லைட்டா வதக்கி விட்டுருவோம். பெரட்டி விட்டாச்சு. லேசா வதங்கட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். ப்ரௌனிஷா வந்துருச்சு. இப்ப அது கூடவே சேர்த்து தக்காளி ஒரு கிலோ தக்காளி ஆட் பண்ணிடுவோம். 1 கிலோ தக்காளிய சேர்த்துருவோம். இப்ப அந்த தக்காளியும் சேர்த்து நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுருங்க. இப்ப அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 200 கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட சேர்த்துருவோம். அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கிடுவோம். சேர்த்தாச்சு, உப்பு சேர்த்தாச்சு. தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் சேர்த்து நல்லா ஒரு கிண்டு கிளறி விடுங்க.
வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டோம். அது கூடவே இந்த மீல் மேக்கர் அரிஞ்சு வச்சிருக்கோம். நம்ம மீல் மேக்கரு ரெடி பண்ணி வச்சிருக்கோம். ஒரு 1/4 கிலோ மீல்மேக்கர், அதையும் இது கூட சேர்த்துருவோம். மீல் மேக்கர் சேர்த்துட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுருங்க, நல்லா கிளறி விடுங்க. ஏன்னா அந்த மசாலாலாம் அந்த மீல் மேக்கர்ல நல்லா ஊறி வரணும். அப்பதான் ஃப்ளேவர் நல்லா இருக்கும். இது கூட வந்து நம்ம ரெட் சில்லி பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துப்போம். ஏன்னா நம்ம ஏற்கனவே வந்து பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், அதுவே காரமா இருக்கும். அதனால நிறைய போட்டுறாதீங்க. ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி பவுடரு, ஒரு 1.5 ஸ்பூன்னு பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்து இன்னும் நல்லா ஒரு தடவை கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டோம். இப்ப அது கூடவே கொத்தமல்லி, புதினா கட் பண்ணி வச்சிருக்கோம். ஒரு கட்டு கொத்தமல்லி, ஒரு கட்டு புதினா கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்து இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் கிளறி விட்டு மூடி வைங்க. லேசா வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்ப்போம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிருவோம். அது லைட்டா வேகட்டும். ஸ்டவ்வை சிம்ல வச்சு வைங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ஓகே, வெந்துருச்சு. இப்ப நம்ம வந்து அது கூட தண்ணி ஆட் பண்ணிப்போம். 5 கிலோ அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிப்போம். இப்ப நம்ம தண்ணி ஆட் பண்ணிட்டோம். தண்ணி பாத்தீங்கன்னா நானு இந்த டபரால பாதி அளவு தண்ணி வச்சிருக்கேன். நீங்களும் அதே மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா தண்ணி கொஞ்சம் அதிகமாயிட்டாலும் நல்லா இருக்காது, கொல கொலன்னு ஆயிடும். இப்ப வந்து நல்லா தண்ணி கொதிச்சு வரட்டும். நம்ம அதுக்கப்புறம் அரிசி போடுவோம். எல்லாம் முடிஞ்சிருச்சு. நம்ம பாப்போம், உப்பு பார்த்துப்போம் டேஸ்ட் பண்ணி.
கரெக்டா இருக்கு உப்பு. ஏன்னா செக் பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் வெந்த அப்புறம் உப்பு போட்டீங்கன்னா நல்லா இருக்காது. இப்ப அது ஒலை கொதிக்கிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ண முடியாது, லைட்டா பசிக்குது. கொய்யாக்காவில வந்து உப்பு மிளகாத்தூள் போட்டு எங்க மம்மி மிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. நான் சாப்பிடுறேன், நீங்களும் சாப்பிட்டு பாருங்க. கொடுக்க முடியாது, சாப்பிடுறத மட்டும் பாத்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்குது. இப்ப நம்ம அரிசி போட்டுருவோம். நம்ம அரிசி போட்டிருந்தோம் இல்லையா, இப்ப அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம், என்ன ஸ்டேட்டஸ்லன்னு. இப்ப பாத்தீங்கன்னா லேசா கொதி வருது. இன்னும் கொஞ்சம் நல்லா வேகட்டும், அது வரைக்கும் இதை மூடி போட்டு வைப்போம். நம்ம 5 நிமிஷம் கழிச்சு மறுபடியும் ஓபன் பண்ணி பார்ப்போம். சூப்பரா கொதி வந்துருச்சு. வாசனை சும்மா கம்மா கம்மான்னு இருக்கு. அடி பிடிக்குதான்னு லேசா செக் பண்ணி பார்ப்போம். உங்களுக்கு நான் ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் காட்ட போறேன். ஏன்னா தாளிக்கிறது மட்டும்தான் நான் தாளிச்சு விடுவேன். இது அரியிறது, அரிசி கிளீன் பண்ணி ஃபுல்லா எல்லாமே கிளீன் பண்ணி வைக்கிறேன். நம்ம சீஃப் குக்கு மல்லிகா அம்மாவை காமிக்க போறோம் இப்ப நம்ம. இவங்கதான் நம்ம சீஃப் குக் மல்லிகாம்மா. இவங்க தான் இது மொத்தத்துக்கும் காரணம். தாளிச்சு விடுறது மட்டும்தான் நானு, வந்து அடுப்புல ஏத்தி தாளிக்கிறது மட்டும்தான் நானு, மத்த எல்லாம் இவங்க தான் பண்ணுவாங்க. சோ இவங்களுக்கு ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மல்லிகா அம்மாக்காக. இப்போ ஒரு 75% வெந்துருச்சு. உப்பு மட்டும் கொஞ்சம் செக் பண்ணி பாத்துக்கிறேன் மறுபடியும். சூப்பர். சாப்பாடு வெந்துருச்சு. அடுத்து இப்ப நாம தம் போற ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். ஒரு கிண்டு நல்லா கிண்டி விட்டுட்டு தம் போட்டுருவோம். நம்ம தம் போட்டு ஒரு 20 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் எடுத்து நம்ம பரிமாற ஆரம்பிச்சிடலாம்.